Hello naughties, welcome to Aps naughty vibes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டெம்டிங்கான, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் அந்த கொல்லி கருவாடுன்னு சொல்லுவாங்க, கோலா கருவாடு, அதை சுட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நல்லா சுடணும். நான் அடுப்பில் வந்து நெருப்பில் காட்டி சுட்டு வைக்கணும். இதில் 7 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அஞ்சே அஞ்சு தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு கடாயில் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. 7 பல் பூண்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். ரொம்பலாம் வதங்கக்கூடாது, இது மேஷ் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வச்சா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். இதில் நம்ம ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய் ஒன்று ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது சாப்பாடோட நல்லா சுட சுட சாதத்தோடு நம்ம சேர்த்து நம்ம கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா வதங்கி கொடுத்துக்கலாம். ரொம்பலாம் ப்ரௌன் ஆகணும்லாம் இல்லை, லைட்டாக அந்த ஆனியனோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ நம்ம ஒவ்வொரு பவுட்ரு மசாலாஸாக ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், இது ஆப்ஷன் தான். வேணும்னா நீங்கள் டைரெக்டாக வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் வந்து ஹாஃப் டீஸ்பூன். இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. 5 டொமேட்டோவை வந்து நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டொமேட்டோவில் இருக்கிற வாட்டர் எல்லாமே சுண்டி இந்த அளவுக்கு வரணும், அது வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தொக்கு வந்து நல்லா வதங்கணும், அதுதான் இது. அந்த சைடில் வந்து நான் என்ன பண்ணேன்னா, அந்த கருவாடு சுட்டு வச்சுருந்த கருவாடை க்ளீன் பண்ணதை ஒரு 3 to 4 times வந்து வாட்டரில் வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதையும் இந்த மசாலாவோடு நல்லா வதங்க விடணும். வைஸ் வெர்சான்னு சொல்லுவாங்க, அதாவது கருவாடில் இருக்கிற ஸ்மெல் வந்து மசாலாக்கும், மசாலா இருக்கிற அரோமா வந்து கருவாடுக்கும் போகணும். அந்தளவுக்கு இது ஆயில்லையே ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி கொடுத்துட்டு நம்ம இது பழைய சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். அப்புறம் ராகி களியோடு சேர்த்து தொட்டுக்க சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கருவாடு போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸி மசாலா தான், வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு தான் நம்ம செய்கிறோம். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டான இருக்கும். இந்த கருவாடு தொக்குக்கு ரொம்ப ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா ஒன்றும் இல்லை, ஒரே பிஞ்ச் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. நீங்கள் காரம் நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் காரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது கருவாடு நல்லா வதங்கணுங்கிறதுக்காக நான் அரை கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணுறேன். இந்த ஊற்றின தண்ணி வந்து நல்லா சுண்டி இது எல்லாமே மெர்ஜாகி வரும். இந்த ஆயில் வந்து வெளியே வந்து திரண்டு வரும். அந்த அளவுக்கு நம்ம வதங்க விடணும். பாருங்கள், லைட்டில் ஓரமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி கொடுக்கணும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு மஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான், வேறு எந்த ஒரு மெனக்கடலும் தேவையில்ல. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.